கடை திறப்பு விழாக்கு பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் போய் நிற்கிறீங்க. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த தையிட்டி விவகாரம் புரியுதா? அது மட்டும் இல்லை, செம்மணியில் நடந்த விவகாரங்கள். நான் சொல்ற வீடியோ வந்து யாரையுமே அசிங்கப்படுத்தணும், யாருக்கு எதிராகவும் இல்லை. எங்களுடைய தமிழ் யூடியூபர்ஸ், நீங்க தமிழர்களுடைய சப்ஸ்கிரைப் எடுத்துக்கொண்டு தான் நம்ம வந்து ஏதோ ஒரு காசு பார்த்து எங்களுடைய வாழ்வாதாரம் கொண்டு போறோமே இல்லையா? வணக்க மக்களை, நான் விஜயதரன். யாரையுமே அசிங்கப்படுத்தணும், அவர்களுக்கு எதிராக பேசணும்ன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு இல்லை. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவை பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா, சமகாலமாக வந்து நான் வந்து என்ன சொல்ற, தமிழ்நாடு அரசியல் மற்றும் தமிழ்நாடு சினிமா சம்பந்தமாக நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசுவதாக சொல்லி சில நபர்கள் என்ன பொது இடங்களில் காண்ற நேரம் எல்லாம் வந்து கடும் விமர்சனங்களை வைக்கிறாங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நாட்டில் ஏகப்பட்ட விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு, நீங்க போய் நடிகருக்கு பின்னால் நிற்கிறீங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து என்ன நேரடியாக காணும் பொழுது வைக்கிற விமர்சனம் இதாக தான் இருக்கு. அதுக்கு தான் விளக்கம் சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. கட்டாயமாக தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. ஏகப்பட்ட தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே பதிவிட்டாச்சு. இன்னுமே பிரச்சனைகள் நடந்தால் பதிவிடுறோம். என்ன எங்களுக்கு எதிராக அச்சுறுத்தல் இருந்தால் கூட அது எல்லாமே கடந்து நாங்கள் வந்து என்ன சொல்ற, தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகளை பதிவிட்டு கொண்டு தான் இருக்கோம். அதுல எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறதுக்கான காரணம் இருக்கு. அது முழுமையா எத்தனையோ வீடியோக்களை சொல்லியாச்சு, திருப்பி திருப்பி அதை சொல்ல முடியாது. அதை விட்டுருங்க, அதை கடந்து போயிருங்க. நான் தமிழர்கள் சார்ந்த ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எங்களை அதிகமான பேர் வந்து என்ன சொல்றது, சப்ஸ்கிரைப் பண்ற கிடையாது. நாங்கள் தமிழர்கள் சார்ந்து தமிழர்களுடைய வழி நிறைந்த விடயங்கள் தொடர்பாக அனைத்திலையுமே நாங்கள் பங்கு கொண்டிருக்கோம். அனைத்து விடயமும் பேசியிருக்கோம் எங்களுடைய யூடியூப் சேனல். ஆனால் மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை, வியூவர்ஸும் போகாது. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. எங்களுடைய தமிழர்களின் என்ன சொல்றது அடையாளங்கள், தமிழர்களுடைய தலைமைகள், அவர்களை இழிவுபடுத்துபவர்களுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட 10,000 15,000 சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கு. இப்போ எங்களுடைய மக்களுடைய மென்டாலிட்டி எனக்கு புரியல. இந்த வீடியோ ஊடாக எங்களுடைய யாழ்ப்பாண யூடியூபர்ஸ், அதாவது வளர்ந்த இப்போ விரல் வெட்டு எண்ணக்கூடிய யூடியூபர்ஸ், அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆதரவோட மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க. 100K 200K subscribe எடுத்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் எல்லாமே என்ன சொல்றது, ஒரு வியாபார நோக்கோட வீடியோ பதிவுகள் செய்கிறாங்க. ஓகே, வியாபார நோக்கோட தான் எல்லாருமே, எல்லாருக்கும் வருமானம் தேவை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாரும் சம்பாதிக்கணும், எல்லாரும் சாப்பிடணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை, தமிழர்களுடைய வழி நிறைந்த நிகழ்வுகள், அதுல எல்லாமே இவ்வாறான பெரிய யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் எல்லாமே கலந்து கொண்டு என்ன சொல்றது, அங்க பதிவெடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய யூடியூப் சேனல்ல போட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கிற ரீச்சை விட உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதன் அடிப்படையில் வந்து வெளி உலகத்துக்கு வேகமாக அதை என்ன சொல்றது, இந்த இடத்துல இந்த விடயம் நடக்குன்னு சொல்லி அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் திருப்பி திருப்பி ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள் இவ்வாறான கருத்துக்களோட போட்டிருக்கேன். திருப்பியும் போடுறதுக்கான காரணம் இருக்கு, தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும். ஒரு என்ன சொல்றது, ஒரு கடை திறப்புக்கு ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் போய் நிற்கிறீங்க, வளர்ந்த யூடியூபர்ஸ், அதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கு, அதை போய் எடுத்து போடுறதுக்கு. நான் இந்த கடை திறந்ததுக்கு எதிராக நான் எந்த கருத்தும் வைக்கல. அது வியாபாரம் இல்லை, காசும் சம்பாதிக்கத்தான் பண்ணணும், அதுல எந்த மாற்று கருத்தும். நீங்க காசு சம்பாதிக்கும் பொழுது வந்து உங்களுடைய இனம் சார்ந்து, உங்களுடைய தமிழ் உணர்வு சார்ந்து ஒரு சில நிகழ்வு நடக்குன்னு சொன்னா அந்த நிகழ்வையும் பதிவிட்டு உங்களுடைய யூடியூப் சேனல்ல போடுங்க. போடும் பொழுது வந்து எல்லாமே வியாபாரமா பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே என்ன சொல்றது, நாங்கள் இதுக்கு என்னதான் சொல்றேன்னு தெரியல. நாங்கள் ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள் தமிழர்களுடைய உணர்வு சார்ந்து போட்டிருக்கோம். யாருமே எந்த ஆதரவும் தந்தது. ஆனா என்ன சொல்றது, ஒரு கடை திறப்பு விழாக்கு பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் போய் நிக்கிறீங்க. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த தையிட்டி விவகாரம் புரியுதா? அது மட்டும் இல்ல, செம்மணியில் நடந்த விவகாரங்கள் தப்பா நினைக்கக்கூடாது. உங்களை கேவலப்படுத்தணும் எல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தார அறிவுரை தான் இது. தெளிவாண்டு புரிஞ்சுக்கணும். நீங்கள்லாம் இவ்வாறான விடயங்களை வந்து கலந்து கொள்ளுங்க. எங்களுக்கும் குடும்பம் இருக்கு, எங்களுக்கும் குடும்பம் இல்லையான்னு இல்லை தானே, எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு. இப்போ உங்களுக்கு, இப்போ எங்களுக்கு நடக்கிறதா உங்களுக்கு நடக்க போகுது. அப்படி எதுவும் பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் அவ்வாறு எந்த வித ஊடக சம்பந்தமானவர்களுக்கு இந்த பிரச்சனையும் நடக்கவே இல்லை. நீங்க வந்து வீடியோ கவர் பண்ணி போட போறீங்க. இப்போ நீங்க வந்து அது சம்பந்தமான உங்களை கருத்து சொல்ல சொல்லி யாருமே கேட்கல. ஒரு சம்பவத்தை வந்து பதிவு செஞ்சு உங்களோட சேனல்ல போடலாம். அது நீங்கள் எடுத்த வீடியோவை நீங்க போடலாம், அதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதுல நீங்க சில விடயங்கள் வந்து தமிழர்கள் சார்ந்த எந்த விடயங்களுமே நீங்க கையாளுற இல்லை. நான் இன்றைக்குன்னு சொல்றது என்னன்னு சொன்னா, வளர்ந்த யூடியூபர்ஸ் உண்மையாவே உங்களை கண்டு எங்களுடைய இனத்துல நீங்க மிகப்பெரிய அளவுல வளர்ந்துக்கிறீங்க, அது எங்களுக்கு பெருமை. நீங்க தமிழர்கள் சார்ந்த சில சில விடயங்கள் நிகழ்வுகள்ல கலந்து கொண்டு அதை பதிவுகள் எடுத்து உங்களுடைய யூடியூப் சேனல்ல போடுங்க. உங்களுக்கு எதிராக இருக்கிற சில சில கருத்துக்கள் தெரியும் தானே, உங்களுக்கு எதிராக சில கருத்துக்கள் இருக்கு சமூகத்துல, அந்த கருத்துக்களும் உங்களுக்கு ஆதரவாக மாறும். கட்டாயமா இந்த விடயங்களை வந்து கவனத்துல கொள்ளுங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்ப வியாபார ரீதியாக வந்து ஒரு விடயம் நடக்குன்னு சொன்னா அந்த இடத்துல பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் போய் நின்று எடுத்து போடுறீங்க, தப்பு கிடையாது. இப்ப வருமானம்ன்றது எல்லாருக்கும் தேவைதான். அதே சமயத்துல நம்ம எவ்வளவு வருமானம் சம்பாதிக்கிறோமோ அதே அளவுக்கு தமிழ் உணர்வும் எங்களுடைய இனத்தின் மீதும் ஒரு உணர்வு இருக்கணும். அதன் அடிப்படையில வந்து தமிழர்கள் சார்ந்து எதுவும் பிரச்சனைகள் ஒரு நிகழ்வுகள் நடக்குன்னு சொன்னா அந்த இடத்துலையும் வந்து உங்களுடைய சேனல்ல வந்து பதிவிட்டு போடுங்க. இதுதான் தாழ்மையான கருத்து. இப்ப உங்களை இழிவுபடுத்தணுமோ உங்களை அசிங்கப்படுத்தணுமோ எல்லாம் கிடையாது. நீங்க எங்களோட இனத்துல வளர்ந்த ஒரு மிகப்பெரிய அளவுல இருக்கிற ஒரு யூடியூபர்ஸ், நீங்க தான் தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல வந்து பதிவிட்டு போடணும். அப்பதான் மிகப்பெரிய அளவுல வந்து அது ரீச் ஆகும். இப்ப வந்து ஒரு என்ன சொல்ற வியாபாரம் சம்பந்தமான விடயத்துக்கு போய் நின்று உங்களுக்கு அந்த நேரத்தை செலவழிச்சு போட உங்களுக்கு நேரம் இருக்குன்னு சொன்னா, தமிழர்கள் சார்ந்த ஏகப்பட்ட பிரச்சனைகள் யாழ்ப்பாணம் மற்றும் வடக்கு மாகாணத்தில் நடைபெற்று வருது. அந்த விடயங்களை நீங்க கவர் பண்ணி போடுறது இல்லை. ஆனா எங்கள்கிட்ட தானே திருப்பி திருப்பி இந்த சமூகம் கேள்வி அனுப்புது, ஏன் நீங்கள் இந்த தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகளை எடுத்து போடுறேன்னு சொன்னா. ஆனா நாங்கள் டெய்லி போடுறோம். நாங்கள் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னா, எங்கள்கிட்ட உரிமையா கேட்குறீங்க பாருங்க, அது ஒரு உண்மையாவே சந்தோஷம். என்னன்னு சொன்னா நாங்க அப்ப அவ்வாறு போட்டதால எங்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க, அது ஒரு சந்தோஷம் இல்லைன்னு சொல்லி. இப்ப நான் சொல்ற வீடியோ வந்து யாரையுமே அசிங்கப்படுத்தணும் யாருக்கு எதிராகவும் இல்லை. எங்களுடைய தமிழ் யூடியூபர்ஸ் மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கிற விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில யூடியூபர்ஸ், தயவு செய்து இப்போ எந்த பிரச்சனையும் இல்லையப்பா, தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்றது பதிவு செஞ்சு உங்களோட யூடியூப் சேனல்ல போட்டே ஆகணும். நீங்க தமிழர்களுடைய சப்ஸ்கிரைப் எடுத்துக்கொண்டு தான் நம்ம வந்து ஏதோ ஒரு காசு பார்த்து எங்களுடைய வாழ்வாதாரம் கொண்டு போறோமே இல்லையா? அதே சமயத்துல தமிழர்களுடைய உணர்வு சார்ந்த விடயங்களும் பதிவு செய்து போடணும் என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் இது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் போது பாய்.